அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வா நிஃபா, வா ஐஷா, உள்ள வாங்க. எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம்.
சுமையா, நீ எப்படி இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன்.
சுமையா, நீ சம்மர் கிளாஸ்க்கெலாம் போனியா?
நான் போனேன்ப்பா, நீங்க போனீங்களா?
ஆ, நானும் நிஃபாவும் சேர்ந்து போனோம்ப்பா.
அப்படியா, சரி சரி. சம்மர் கிளாஸ்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, போன வாரமே முடிஞ்சிருச்சுப்பா.
சரி சுமையா, இப்போ எங்களை எதுக்கு கூப்பிட்ட?
அது வந்து ஸ்கூல் டைம்ல நம்ம பேசிக்கிட்டோம்லப்பா, ஞாபகம் இருக்கா?
அதுதான் நீ கொஷின் ஆன்சர்ஸ் கேட்பேன்னு சொன்னியே, அதுதானே?
ஆமா கரெக்ட், ஞாபகம் வச்சிருக்கியே. ஐஷா, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கு. வரும்போது நிஃபா கிட்ட சொன்னேன், நீ கொஸ்டின் கேட்கறதுக்கு தான் கூப்பிடுறேன்னு சொல்லி.
ஆ ஓகேப்பா, ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க, அல்ஹம்துலில்லா. சரிப்பா, நான் கொஷின் கேட்க ஆரம்பிக்கிறேன். முதல்ல நிஃபா கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் பெயர் என்ன? நிஃபா, நீ சொல்லு.
ஆமினா.
ஐஷா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை பெயர் என்ன?
அப்துல்லா.
நிஃபா, நபிக்கு எழுத படிக்க தெரியுமா?
தெரியாது.
ஐஷா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி யார்?
கத்தீஜா அலி.
நிஃபா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நடந்த முதல் போர் என்ன?
பத்ரு போர்.